வணக்கமுங்க. நான் மொட்டையந்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வரக்கூடிய ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்குற பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், பேங்கில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், டீச்சர் லைனில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க ஜாதகம்லாம் நிறையா வந்துகிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாக்டர் ஜாதகம் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இல்லை எம்பிபிஎஸ்சி, எம்டி இந்த மாதிரி படிச்சுட்டு இருக்காங்களே, எம்டியில் படிச்சுட்டு இருக்காங்க, அந்த ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாமே திருச்செங்கோட்டிலேருந்து எனக்கு இன்றைக்கி ஜாதகம், பசங்க ஜாதகம் ரெண்டு மூணு பேர் அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஏரியாவிலேருந்து நமக்கு ஜாதகம் வருதுங்க. நம்ம எந்த மாதிரி ஒரு கான்செப்டை நீங்கள் பொண்ணுக்கும் பையனுக்கும் வரேன்னு பார்க்குறீங்களோ அந்த கான்செப்டே நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. நம்ம வசதி கூட இருக்கிறோம், வசதி கம்மியாக இருக்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எந்த கான்செப்டில் உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் வரேன்னு பார்க்குறேன், அந்த கான்செப்ட்லேயே எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற பசங்க ஜாதகம்லாம் இப்போ எனக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பசங்க நல்லா வசதியான பையனெல்லாம் இருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாமுங்க. அந்த மாதிரி ஜாதகமெல்லாம் அனுப்பிச்சி விட்டாங்க இன்றைக்கி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாதகம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம் எல்லாமே அனுப்பிச்சி விட்றாங்க. அதனால் வெளியூர்லேருந்து, வெளி மாநிலங்கள்லேருந்து, வெளிநாட்டில் இருந்தெல்லாம் எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. வெளிநாட்டில் ஐடியில் வேலை பார்க்குறது ரெண்டு லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் வரைக்கும் சேலரி வாங்குற பசங்கள்லாம் இருக்காங்க. அதேமாதிரி இது சென்னையில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க, பெங்களூரில் வேலை பார்க்கக்கூடிய பையனுங்க, கோயம்புத்தூரில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க பையனுங்க, இந்த மாதிரி பசங்க ஜாதகமெல்லாம் ஒரு லட்சம், ஒன்றேகால் லட்சம் இப்படி சேலரி வாங்குற பசங்கள்லாம் நிறைய அனுப்பிச்சி விட்றாங்க. அதேமாதிரி அனுப்பிச்சி விட்டா எல்லாம் நல்லா உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நான் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேனுங்க. இப்போ நம்ம மேட்ரிமோனி ஆரம்பித்து பதினாறு வருஷம் ஆச்சுங்க. இந்த பதினாறு வருஷம் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த பதினாறு வருஷ காலகட்டங்கள்லைங்க நிறைய சுபகாரியங்கள் முடிங்காண்டி தான் நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்தால் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். யூடியூப்பில் அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு அடிச்சு பாருங்கள். எல்லாமே நான் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடியோவுக்கு மேலே பேசியிருப்பேனுங்க. நிறையா பேர் எனக்கு நம்பிக்கையோட ஜாதகம் எல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. நிறையா கல்யாணங்களும் முடிஞ்சுக்கிட்டுருக்கு அந்த ஆண்டவன் அருளாலும் அந்த முருகன் அருளாலும். இது தை மாதமுங்க. இந்த தைக்கு எல்லாமே இந்த பங்குனி உத்திரத்துக்கு கோடான கோடி மக்கள் பழனிக்கும் பாத யாத்திரை செல்கிறாங்க. அந்த முருகன் அருளாலும் அந்த ஆண்டவன் அருளாலும் உங்கள் பொண்ணுங்களுக்கு பையன் நீங்கள் எந்த மாதிரி எதிர்பார்த்தீங்க, எந்த மாதிரி பையனோ பொண்ணு எதிர்பார்த்தீங்களோ அதே மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கணும் தாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. இறைவன் அருளால் நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் நம்பிக்கையோடு எனக்கு ஜாதகம் போட்டால் பயோடேட்டா அனுப்பிச்சுடுங்க. இது இல்லாமல் நண்பர்கள் மூலியமாகவே ஜாதகம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இப்போ இந்த திருச்செங்கோடுல இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு பழக்க வழக்கம் நம்ம மேட்ரிமோனி பார்த்து அனுப்பிச்சி விட்றவங்க, அப்புறம் இந்த அலைன்ஸு பார்க்குறவங்க அவங்களாம் நிறையாவே அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அவங்க மூலியமாகவே இந்த பொண்ணு இந்த மாதிரி இந்த கான்செப்டில் இருக்காங்க, இந்த பையன் இந்த கான்செப்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டுங்க எனக்கு இந்த மாதிரி ஜாதகமெல்லாம் எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதனால் கண்டிப்பாக வந்து உங்கள் நம்பிக்கையோடு உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் ஜாதகம் போட்டு அனுப்பிச்சி விடுங்க. சீக்கிரம் திருமணம் நடக்கணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. அதே மாதிரி வீட்டில் அப்பா அம்மா வீட்டில் வச்சு சூதானமாக பார்த்துங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரமுங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை பார்த்துக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோட்டோ ஜாதகம் பயோடேட்டா அனுப்பிச்சுடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு ஒட்டன்சத்திரம்.